Hi family friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் village family friends மற்றும் உங்களுடைய நந்து பிரபு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாரும் வீட்டில் இருந்தாங்க, கெஸ்ட் எல்லாரும் இருந்தாங்க. சரி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். சரி chicken வாங்கிட்டு வரோன்னு சொன்னாங்க. சரி சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறது இவர் தான். இவர் வந்து என்னுடைய சின்ன மாமனார், மாமாவுடைய சித்தப்பா, சித்தப்பாவுடைய சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவர் வந்து வித்தியாசமாக செய்கிறேன்னு சொன்னார். சரி இவருடைய டேஸ்ட்லேயும் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சித்தப்பா பிரியாணி செய்யறத பார்க்க போகலாம்.
போலாமே.
போலாமே.
ஆமே.
பிரியாணிக்கு டேக் வச்சாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்லாம் இருந்தாங்க. அதனால பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டோம். அதனால எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு இப்போ பிரியாணி செய்ய வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறாங்க. பட்டை, லவங்க, கிராம்பு, கஸ்தூரி மெத்தி, பிரியாணி இலை எல்லாம் ஒன்றாவே போட்டாங்க. பச்சை மிளகாய், வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க.
எங்க சின்ன
ஆமாம், இன்னைக்கு செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன மாமனார், என்னுடைய மாமாவுடைய சித்தப்பா, அவருடைய பிரியாணி தான் இன்னைக்கு. கூட்டு பிரியாணி ஃபேமிலியாக செஞ்சோம். இவங்க வந்து எங்கள் சின்ன மாமியார். நீங்கள் இதுவரை வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோக்குள்ளே வராங்க.
போட்டாச்சு. டொமேட்டோ பிரியாணி வைப்பாங்க. chicken பிரியாணி.
டொமேட்டோ பார்த்தீங்கன்னா மீத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நான் நிறைய அரிஞ்சு வச்சேன். அவங்க ஃபுல்லாக போட்டால் தக்காளி சாதம் ஆகிடும், சிக்கன் பிரியாணி மாதிரி தெரியாது. அதனால சொல்லி கொஞ்சமாக போட்டாங்க. தூள் உப்பு, கல்லுப்பு இல்லையா?
ரைட்டா?
கல்லுப்பு இருக்கு, அவங்க கைக்கு சிக்கலையாம், அதனால தூள் உப்பு போட்டாங்க. புதினா போட்டாங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க.
மல்லித்தூள்.
என்ன சாரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இருக்கிறீங்களா?
ஆமாப்பா.
பாருங்க எப்படி மாப்பிள்ளை மாதிரி வேட்டி சட்டை ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்து.
गरम मसाला.
அங்கே பாரு போட்டு.
பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டாங்க.
ये बिरयानी मसाला. धरेंगे धरेंगे.
chicken நல்லா போட்டு கிண்டு கிண்டன் கிண்டாரையா. லெமன் சேர்த்துட்டாரு. தயிர் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வாங்கிட்டு வந்துச்சு, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்யறேன், தயிர்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தயிர்லாம் எடுத்து வச்சுட்டோம். உப்பு தர வாங்க.
தொட்டி போடணும், இன்னும் மாட்டுக்கு பாக்கு கட்டணும்.
ஓ சரி வாங்க. நைஸா நவுந்துட்டாரு அவரு. அது வந்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. சிக்கனை தண்ணி ஊற்றிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதி தண்ணி தான் ஊற்றிருக்காங்க. பாதி தண்ணி வந்து சுடு தண்ணியில வச்சு ஊத்துறேன்னு சொன்னாங்க. அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஸ் தண்ணி எடுத்து வந்து
இந்த நீ பொறுத்து பாரு.
இருங்க, உப்பு பார்க்க சொல்றாங்க.
காரம் போடு. இருக்கா?
காரம் ஓகே, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஆ
காரம் ஓகே, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது கூட கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி எடுத்து வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட போறாராம்.
முடியாதேப்பா.
இப்போ ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அரிசி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிண்டுங்கப்பா, கொஞ்சம் மேலே எடுத்து அரிசி காமிங்க.
ஒரு நிமிஷம் இரு, அரிசி போடுறேன்.
3 கேஜி அரிசி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 கேஜி அரிசி, 3 கேஜி chicken போட்டிருக்கு.
ஆ
தண்ணி வந்து இதில் வந்து முக்கால்வாசி தண்ணி தான் ஊற்றிருக்காங்க. அரைவாசி தண்ணி தான் ஊற்றிருக்காங்களே, இன்னும் கால்வாசி தண்ணி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சு அதில் வந்து ஊற்ற போகிறாங்களாம். இன்னும் கொத்தமல்லி போடலையா?
கொத்தமல்லி அப்புறம் தம் கட்டணும்.
லாஸ்ட்லையா? இப்போ சுடு தம் கட்டுறது எப்படி? மேலே மூட்டு சுடு தண்ணி மேலே வைக்கிறதா?
இல்லை, எப்படினாலும் வைக்கலாம். ஒரு தண்ணி வைக்கலாம், பஸ் தண்ணி வைக்கலாம், எப்படினாலும் வைக்கலாம். பாத்தியா?
பாருங்க, வீட்டு அரிசி தான் போட்டிருக்கோம். இப்போ கூட நாங்கள் கடையிலேருந்து வாங்க கிடையாது.
பாத்தியா?
வீட்டு அரிசி நல்லா ஊற வச்சு போட்டால் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால நல்லா ஊற வச்சுட்டு வீட்டு அரிசி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பிரியாணிக்கு. இவர் தான் மாஸ்டர்.
அவ்வளோதானா? கொஞ்ச நேரம் சூடு ஏறினதுக்கு அப்புறம் இன்னும் 2 கிண்டு கிண்டு விட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
தெரியாதா?
செய்வார், அவரும் மாஸ்டர் தான். சமையல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையா செய்யறாரு அவரெல்லாம்.
நைவா?
அப்படியே மூடி விடு கொஞ்ச நேரம்.
கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல தூவி விட்டு நெய் வச்சிருக்கோம். அது லாஸ்ட்ல போட்டாதான் நல்லா வாசனையா கம கமன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல போடலாம்னு வச்சிருக்காரு. நான் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே ஊற்றிடுவேன். ஃபர்ஸ்ட் ஊற்றி நெய் எண்ணெய்லாம் ஊற்றிடுவேன். இவர் வந்து டிஃப்ரெண்டா செய்யறேன்னு சொல்றாரு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். கிண்டுங்க பார்க்கலாம்.
கிண்டட்டுமா?
ஆ டே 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 டே
உக்காந்துக்குது உக்காந்துது அடி உக்காந்து பாரு.
அடி வைக்கறாது, இழுத்துடு.
போதும்பா, சரியா போதுமா?
தண்ணி கொஞ்சம் இழுத்துக்கணும்.
இல்லை இல்லை, அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆரிசினா கூட இல்லாட்டி ரொம்ப இதாக கூட வேற வேற ஆகிடும். சோறு நர்றன்னு ஆகிடும் ரொம்ப காஞ்சிச்சுனா கூட.
பொறுப்பா கஞ்சிங்குள்ள
இந்த ஆஃப் கரை.
சிலிண்டர் ஆஃப் கரா.
ஜோய் ஜோய் ஜோய், என்ன பண்ற?
ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். பிரியாணி ரெடி.
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
பிரியாணிலாம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாதி காலியாக ஆயிடுச்சு. வந்த ரிலேஷன் எல்லாம் சாப்பிட்டு அவங்க ஊருக்கே கிளம்பிட்டாங்க. சரி, அவங்களுக்குலாம் சாப்பாடு பரிமாறி எல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் நான் உக்காந்துருக்கேன் சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போதான் டேஸ்டே பார்க்க போறேன். ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு வந்திருக்கு. சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. பிரியாணி எப்பவுமே சுட சுட சாப்பிட்ற டேஸ்ட் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ்.
சித்தப்பா பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சித்தப்பா பிரியாணி சித்தப்பா பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருக்கு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. கலர்லாம் எதுவுமே போடல, நார்மல் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. சாதமும் சரி சிக்கனும் சரி செம்மையா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணியிருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க friends. Like and share. Bye.
சித்தப்பா இங்கே தான் இருக்காரு.
அவரும் டேஸ்ட் பார்க்குறாரு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அம்மா, கொஞ்சம் கம்மியாக போடும்.